பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். பாக்கியா நினச்ச மாதிரியே இந்த பொங்கல் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறாங்க. இங்கே கோபி மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி, பாக்கியான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்த கோபி ராதிகாவை பார்க்க போக, ராதிகா என்ன கோபி இங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் ஆர்டர் எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சிட்டாங்களான்னு கேட்கும்போது, ஆமாம் ராதிகா, நான் இன்னைக்கு தான் பாக்கியாவை பற்றி ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை நாள் பாக்கியா ஒரே நேரத்தில் இவ்வளோ வேலையும் செய்வான்னு எனக்கு தெரியாமல் இருந்தது. கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காமல் பாக்கியா எல்லா வேலையும் எவ்வளோ அழகாக தெரியுமா செஞ்சா. அதெல்லாம் பார்க்கும்போது தான் பாக்கியாவோட திறமை, புத்திசாலித்தனம்னு எல்லாமே எனக்கு தெரிய வந்தது. இத்தனை நாள் பாக்கியாவை புரிஞ்சிக்காம நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் ராதிகா. பாக்கியாவை மாதிரி யாராலையும் வேலை செய்ய முடியாது. வீட்டையும் கவனிச்சுக்கிட்டு பசங்களுக்கு தேவையானதையும் பார்த்துக்கிட்டு ஹோட்டலில் இருக்கிற ஆர்டரையும் எவ்வளோ நல்லபடியாக தெரியுமா செஞ்சு முடிச்சா. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, போதும் கோபி, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. எனக்கு தெரியும் நீங்கள் எல்லாரும் பாக்கியாவை தான் பெருமையாக பேசுவீங்கன்னுட்டு. ஆனால் நானும் மையவும் இவ்வளோ நேரம் உங்களுக்காக காத்துட்டு இருந்தோமே, அதை பற்றி நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சிங்களான்னு கேட்க, அதனால தானே வீட்டுக்கு நான் சீக்கிரமாகவே வந்தேன். பாக்கியா எனக்கு பிடிக்கும், பாக்கியாவுக்கு நான் உதவி செஞ்சுருக்கேன். ஏன்னா பிரியாணி ஆர்டரில் நான் செஞ்ச தப்புக்காக பாக்கியாவுக்கு உதவி செய்யணும்னு நினச்சி தான் செஞ்சேனே தவிர்த்து ஒன்று நான் மறப்பனா ராதிகா அப்படின்னு பேசிக்கிட்டே ரெஸ்ட் எடுக்க போயிடுறாரு. இங்கே ராதிகாவுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. அப்பப்போ கோபி என்கிட்ட பேசுகிறாரு, ஆனால் எப்பயுமே பாக்கியாவை பற்றியே தான் நினைக்கிறாரு. பாக்கியா நல்லா இருக்கணும், பாக்கியாவோட புத்திசாலித்தனம் அப்படின்னு பாக்கியாவை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிற கோபி ஒருவேளை நான் வேண்டான்னு முடிவெடுத்துருவாரோ இல்லை பாக்கியா தான் வேணும்னு முடிவெடுத்துருவாரோ அப்படின்னு குழப்பத்தில் இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்றைக்கும் இல்லாமல் இங்கே கோபி ரெண்டு நாள் தன்னுடைய பிஸ்னஸை கூட கவனிக்காமல் அவனுடைய அந்த ஸ்டாஃப் எல்லாரையுமே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வர வச்சு நல்லபடியாக பாக்கியாவுக்கு உதவி செஞ்சு பாக்கியா இப்படி இந்த பெரிய ஆர்டரை எடுத்து செய்கிறதுக்கு காரணம் என் பையன் கோபி தான். இங்கே பாக்கியாவும் கோபியும் மட்டும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு ஈஸ்வரி நினச்சிட்டு இருக்க அந்த சமயம் தண்ணி எடுக்க வராங்க ராதிகா. ராதிகாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன ராதிகா, இப்போ எல்லாம் கோபி உன்னை கண்டுக்கிறதே இல்லைல்ல, உன்னையும் மையூவையும் கவனிக்கிறதே இல்லை தெரியுமா? எப்போ பார்த்தாலும் பாக்கியாவோட நினப்பாவே இருக்கான். அதனால தான் பாக்கியாவுக்கு இந்த ஆர்டரில் நல்லா உதவி செஞ்சு பாக்கியாவை முன்னேற வைக்கணும், கூட துணையாகவே இருக்கணும்னு தன்னுடைய பிஸ்னஸை பற்றி கூட கவலைப்படாமல் பாக்கியா ஹோட்டலில் இவ்வளோ நேரம் பாக்கியாவுக்கு துணையாக இருந்து எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு வந்திருக்கான். அதான் கோபி சொல்லியிருப்பானே, அங்கே ஹோட்டலில் என்னெல்லாம் நடந்துச்சு, இங்கே பாக்கியாவும் கோபியும் என்னெல்லாம் பேசிக்கிட்டாங்கன்னு உனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு கேட்க எதுவுமே பேசாமல் அமைதியாகவே நிற்கிறாங்க ராதிகா. நான் இப்போ சொல்கிறேன் கேளு, என் பையன் மனசில் பாக்கியா மட்டும்தான் இருக்கா. அதனால தான் எவ்வளவோ பிரச்சனை செஞ்சிட்டோம், தப்புக்கு மேலே தப்பு செஞ்சிட்டோன்னு பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் முன் வந்து பாக்கியாவுக்கு உதவி செஞ்சு இந்த ஆர்டரை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்கான். நீ ஏன் சொல்லியிருந்தாலும் உன் பேச்சை மீறி பாக்கியாவுக்கு இனி கோபி நல்லது மட்டும்தான் செய்வான். என் பையன் பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழ ஆசைப்படுறான். நீ பேசாம மையுவை கூட்டிட்டு புதுசாக பார்த்துருக்கீங்களே அந்த வீட்டுக்கு கிளம்பி போயிட வேண்டிதானே, இன்னும் எதுக்காக இங்கேயே இருக்கணும்? என்னைக்கு நீ என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டே அன்னையிலேருந்து கோபியோட வாழ்க்கையில பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டான். இன்னும் என் பையன் சந்தோஷமா இருக்கானா அதுக்கு காரணம் அவன் பாக்கியா வீட்டில் இருக்க போய் தான். அதனால நீ மட்டும் தனியாக கிளம்பி போயிரு. அப்படி நீ போகலனாலும் எனக்கு பாக்கியா தான் முக்கியம், நீ வேண்டா ராதிகான்னு என் பையனே கொஞ்ச நாளையில சொல்லிடுவான். அதனால கோபி மூலமா அவமானப்பட்டு மையுவை கூட்டிட்டு நீ வெளியில போறதை விட இப்பயே நீ கிளம்பிட்டேன்னா அது உனக்கு நல்லது. நான் எப்படியும் என் பையன் கோபியவும் என்னுடைய மருமக பாக்கியாவையும் ஒன்று சேர்த்து வைக்காம விட போறதே இல்லை. கோபி கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறி பாக்கியா பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டான். பாக்கியா தான் வேணும்னு கோபியே கொஞ்ச நாளையில ஒரு நல்ல முடிவெடுப்பான். கோபி பாக்கியான்னு நாங்கள் எல்லாரும் இந்த வீட்டில் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னா நீ என் பையன் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. பேசாம கோபிக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டு உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு கோபி தான் முக்கியம்னு நீ எதுக்கு இன்னும் இதே வீட்டில் இருக்கிற? நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், என்னால் நீ எவ்வளவோ அவமானப்பட்டுட்ட. ஆனால் எதுக்காக இதெல்லாம் தாங்கிக்கிட்டு இங்கே இருக்கணும்? கோபியை பற்றி நினைக்கிறதுக்கும் கோபி மேலே அக்கறை வைக்கிறதுக்கும் பாசம் காட்டுறதுக்கும் நாங்கள் எல்லாரும் இருக்கோம். முக்கியமாக பாக்கியா இருக்கா. அதனால நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பேசாமல் இந்த வீட்டிலேருந்து கிளம்பி போயிரு, அதுதான் உனக்கும் நல்லது, எங்களுக்கும் என் பையன் கோபிக்கும் அதுதான் நல்லது அப்படின்னு ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. கண் கலங்கிக்கிட்டே பதில் பேச முடியாத ராதிகாவும் ரொம்பவே குழப்பமாக அங்கேருந்து போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க பாக்கியா. பாக்கியா நினைக்கிறாங்க, அத்தைக்கு வயசாயிருச்சு, ஆனால் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு கொஞ்சம் கூட அவங்களுக்கு ஒரு எண்ணமே வரமாட்டேங்குதே. ராதிகா ஏற்கனவே மனசு வேதனைப்பட்டு தான் இந்த வீட்டில் இருக்காங்க. இன்னும் மேலே மேலே எதுக்காக என்னையும் கோபியையும் சேர்த்து வைக்கணும்னு அத்தை நினைக்கிறாங்களோ தெரியல. சரியான நேரம் வரும்போது ஈஸ்வரி அத்தைக்கு நாம சரியான பாடம் புகட்டியே ஆகணும் அப்படின்னு ஈஸ்வரி பேசினதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கோவமா இருக்கிறாங்க பாக்கியா. இங்கே தன்னுடைய ரெஸ்டாரண்ட்ல செஞ்ச ஸ்வீட்டை வீட்டில் உள்ள எல்லாருக்குமே கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாக்கியா. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா சிரிச்சுக்கிட்டே அங்கே இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, நல்லபடியாக இந்த ஆர்டரை செஞ்சு முடிச்சாச்சு, அதனால எனக்கு நிறைய லாபமும் கிடச்சிருக்கு, சீக்கிரமாகவே வாங்கின கடன் எல்லாத்தையுமே நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்கியா இப்படி நீ ஆர்டரை செஞ்சு முடிக்கிறதுக்கு காரணம் என் பையன் கோபி தான். கோபி பார்த்தல மனசு மாறினது மட்டும் இல்லாமல் திருந்தி உன் கூடயே இருந்து இந்த ஆர்டரை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ஒரு ரெஸ்டாரண்ட்லேயே இருந்திருக்கான். இங்கே கோபி மட்டும் உதவி செய்யலைன்னு வச்சுக்க, உன்னால் கண்டிப்பாக இந்த ஆர்டரை செஞ்சு முடிக்க முடியாது, செஞ்சு முடிச்சிருக்கவே முடியாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்லும்போது உடனே பாக்கியாவும் ஆமாத்த அது என்னவோ உண்மைதான், இங்கே கோபி மனசு மாறி இப்படி ஸ்டாஃப் அனுப்புனது மட்டும் இல்லாமல் அவருடைய ரெஸ்டாரண்ட்டை கூட கவனிக்காமல் என் கூடயே வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வேலையெல்லாம் செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே கோபி சிரிச்சுக்கிட்டே வராரு. பரவாயில்ல பாக்கியா, நான் உனக்கு எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கேன், அதனால தான் இந்த சின்ன உதவி அப்படின்னு சொல்ல, நீங்கள் உதவி செஞ்சது எனக்கு ரொம்ப நல்லது தான், ஆனாலும் இந்த பணத்தை வாங்கிக்கோங்க கோபி அப்படின்னு இங்கே பாக்கியா வந்து கொடுக்குறாங்க. எதுக்காக பாக்கியான்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, உங்கள் ஹோட்டலை ரெண்டு நாள் திறக்காம உங்கள் ஸ்டாஃபையும் எனக்காக உதவி செய்ய அனுப்புனீங்க. அப்போ உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு வருமானமும் ரெண்டு நாளைக்கு வந்திருக்காது. இருக்கிற ஸ்டாஃபுக்கும் நீங்கள் சம்பளம் கொடுக்கணும். அதனால தான் எனக்கு வந்த லாபத்திலிருந்து உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை தான் நான் கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு உதவி செஞ்சது ரொம்ப நல்லது, ஆனாலும் இந்த பணத்தை வாங்கிக்கோங்க. நீங்களும் உங்கள் குடும்பமாக இருக்கிற ராதிகா மயூனி எல்லாரும் தங்குறதுக்கு பணத்தை வாங்கிட்டு தானே இங்கே நான் இடம் விட்டுருக்கேன். அதே மாதிரி தான் உதவி செஞ்சதுக்கு நன்றி சொல்லிட்டேன். இந்த பணத்தையும் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கணும். யார்கிட்டையும் இலவசமாக எதையும் கேட்டு வாங்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தையும் பாக்கியா வந்து கோபிக்கிட்ட கொடுக்க உடனே கோபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ ரொம்ப நேர்மையாக இருக்க பாக்கியா, அதனால தான் முன்னேறிக்கிட்டே போகிற. என் உதவி இல்லைனாலும் கண்டிப்பாக உன்னால் சாதிச்சு காட்ட முடியும். ஏன்னா நீ அவ்வளோ பெரிய திறமைசாலி, அவ்வளோ பெரிய புத்திசாலி அப்படின்னு புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்க. இதை பார்த்த ஈஸ்வரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஆனால் ராதிகா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இங்கே கோபியும் பாக்கியாவை விட்டு கொடுக்காம பேசுறாரு. ஒருவேளை பாக்கியா மனசுலையும் கோபி தான் இருப்பாரோ, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்களோ, நான் தான் தேவையில்லாமல் பாக்கியா வீட்டில் வந்து இருக்கிறேன் போல, அதனால தான் ஈஸ்வரியத்தை என்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறது, கோபியை நம்பி இந்த வீட்டுக்கு வந்தேன், ஆனால் இவ்வளோ பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கோபி என்கிட்ட பேசுகிறத விட பாக்கியாவுக்கு உதவி செய்யணும், பாக்கியா நல்லபடியாக உயர்ந்து காமிக்கணும், பாக்கியா சாதிக்கணுன்றது மட்டும்தான் கோபியோட எண்ணமாகவே இருக்குது. அப்புறம் நான் எதுக்காக இன்னும் இந்த வீட்டில் இருக்கணும், பேசாமல் மயுவை கூட்டிட்டு தனியாக அந்த புது வீட்டுக்கே கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு அழுதுகிட்டே ஒரு முடிவெடுக்கிறாங்க ராதிகா. அடுத்த நாள் எப்பயும் போல மயுவை ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு இங்கே வந்து ஆஃபீஸ்க்கு போகிறதுக்காக கிளம்பி கீழே வராங்க. இதை பார்த்த ஈஸ்வரி ராதிகாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, என்ன நீ என்னவோ இது உன் வீடு மாதிரி நீ பாட்டுக்கு கிளம்பி போற கிளம்பி வர, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல இந்த வீட்டை விட்டு சீக்கிரமாக கிளம்பி போயிருன்னுட்டு. இங்கே கோபியை கூப்பிடாம யார்கிட்டையும் சொல்லாம புது வீட்டுக்கு கிளம்பி போயிரு. என் பையன் உன்னை தேடியும் வரமாட்டான். அது மட்டும் இல்லாமல் நீயும் என் பையன் கோபி பக்கமே வராத. பார்த்தன்ல கோபியும் பாக்கியாவும் எவ்வளோ சிரிச்சு பேசுகிறாங்கன்னுட்டு, எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்கன்னுட்டு. அவங்க தான் ஒன்று சேர்ந்து வாழணும். நீ இடையில வந்து இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. நீ மட்டும் கோபியோட வாழ்க்கையில வராமல் இருந்திருந்தா என் பையன் ரொம்ப சந்தோஷமா இந்த குடும்பத்தோட இருந்திருப்பான். நீ தான் என் குடும்பத்தையும் கோபியவும் பிரிச்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு நீ பேசாம உன் பொண்ணை கூட்டிட்டு இங்கேருந்து கிளம்பிரு, இனி இந்த பக்கமே வராத அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. அந்த சமயம் ஸ்கூலுக்கு கிளம்பி வந்த மயு இதை கேட்டுட்டு ரொம்பவே அழுகுறாங்க. ஈஸ்வரி பாட்டி, எங்க அம்மாவை திட்டாதீங்க. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து எங்க அம்மா கொஞ்சம் கூட சந்தோஷமாவே இல்லை. அப்பா கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக தான் இந்த வீட்டுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம். ஆனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னையும் அம்மாவையும் அவமானப்படுத்தி திட்டிக்கிட்டே இருக்கிறீங்களே, வேண்டாம் பாட்டி அப்படின்னு சொல்லி இங்கே இன்னொரு பக்கம் மயூ ரொம்பவே அழுதுட்டு இருக்க அந்த சமயம் அங்கே வந்த பாக்கியாவும், இங்கே என்ன நடக்குது அத்தை, எதுக்காக மயு அழுதுட்டு இருக்கா, என்னாச்சு ராதிகான்னு கேட்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல மயு அழுதுகிட்டே நடந்த எல்லாத்தையுமே பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. பாக்கியா ஆண்டி, நாங்கள் இங்கே இருக்கிறது ஈஸ்வரி பாட்டிக்கு பிடிக்கல, இங்கேருந்து கிளம்பி போக சொல்கிறாங்க. அப்பா கூட நாங்கள் இருக்கக்கூடாது, அப்பாவை பிரிஞ்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி முடியும், அப்பா தானே எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு மயு அழுதுகிட்டே கேட்க பாக்கியா ரொம்ப கோவமா, அத்தை நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ரொம்ப பேசிக்கிட்டே போறீங்க அத்தை, நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு புரியவே புரியாதா? இத்தனை நாள் உங்கள் பையன் கோபி இந்த வீட்டில் இருக்காருன்னா அதுக்கு காரணமே ராதிகா தான். ராதிகா கூட இருக்க போய் தான் அவங்க தங்குறதுக்கு பணம் வாங்கிட்டு இங்கே தங்க விட்டேன். ஆனால் ராதிகாவையும் மயுவையும் மட்டும் தனியாக அந்த புது வீட்டுக்கு போக சொல்கிறீங்களே, ஏன் த நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா? ஆமாம், எதுக்காக உங்கள் பையனையும் இந்த ராதிகாவையும் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க? கோபியோட மனைவினா அது ராதிகா தான், கோபியோட குடும்பம்னாலும் அது ராதிகாவும் மயுவும் தான். அப்படி இருக்கும்போது எதுக்காக ராதிகா தனியாக போகணும்? அப்படி எதுக்காக நீங்கள் இவ்வளோ அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, நீ வாயை மூடு பாக்கியா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீ சந்தோஷமா கோபி கூட வாழணுன்றதுக்காக தான் நான் ராதிகாவை திட்டிட்டு இருக்கேன். ஆனா உன் ஃப்ரெண்டு ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்னையும் எதிர்த்து பேசுறியா? நீ வேணும்னா ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கோ, இல்லை அவளுக்கு என்ன வேணாலும் உதவி பண்ணிக்கோ. ஆனால் இந்த ராதிகா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இவளால் வந்த பிரச்சனையே போதும். இவளால் தானே என் பையன் கோபி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்தான். அவன் இந்த வீட்டில் இருந்தப்ப எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தான். கோபிக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுத்து எவ்வளோ நல்லா நீ பார்த்துக்கிட்ட. ஆனால் இந்த ராதிகாவுக்கு சமைக்க தெரியல, கோபியை நல்லபடியாக கவனிக்க தெரியல. ஆனால் தன்னுடைய பொண்ணு மட்டும்தான் முக்கியம்னு நினைக்கிற. அப்புறம் எதுக்காக கோபி கூட இவ வாழணும்? பேசாமல் கிளம்பி போகட்டும், தனியாகவே இருக்கட்டும். கோபி என் பையன், என் பேச்சை மட்டும்தான் கேட்பான். நீயும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழணும் பாக்கியா, அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கும் போதே ரொம்ப கோபமான பாக்கியா, அத்தை இதுக்கு மேலே இப்படியெல்லாம் பேசாதீங்க, என்னால் தாங்கிட்டு இருக்க முடியாது. கோபியோட மனைவி ராதிகா முன்னாடியே இப்படி பேச உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையா? அது மட்டும் இல்லாம கோபி குடும்பமா இந்த வீட்டுக்கு முதல்ல வந்திருக்கவே கூடாது. உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இங்க வரப்போய் தான் நான் இவ்வளோத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அத்தை. நான் இந்த வீட்டில் இருக்கணுமா வேண்டாமா? உங்களால ஏன் த பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது? இங்கே கோபி ராதிகா வெளியில போகணும்னா கோபியும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இவங்க மூணு பேரும் தனியாக தனி குடுத்தனமாக போகட்டும், நான் அதை பற்றி எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனால் நானும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது. என்னை ஏமாற்றி என்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கின உங்கள் பையனை மறுபடியும் நான் ஏற்றுக்கிறதா? அவர் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதா? ஏன் அத்தை, என்னைக்காவது உங்கள் பையனை என் கூட சேர்த்து வைங்கன்னு உங்ககிட்ட நான் வந்து நின்னனா? இல்லை அப்படி ஏதாவது உதவி கேட்டு தான் வந்து சொன்னனா? நான் என் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்ருக்கேன். இதுக்கிடையில் ராதிகாவையும் உங்கள் பையனையும் பிரிக்க பெரிய திட்டம்லாம் வேற போட்டுட்ருக்கீங்க. இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவும் முடியாது. நான் இதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக இருக்கவும் முடியாது. எனக்கு ராதிகாவோட வாழ்க்கை தான் முக்கியம். என் வாழ்க்கையை பற்றி நான் யோசித்து நல்ல முடிவை எடுத்துட்டேன். தனியாக இருந்து சாதிச்சு காட்டணும், என் குடும்பத்துக்காகவே நான் வாழணும், இதை மட்டும்தான் நான் யோசிக்கிறேனே தவிர்த்து உங்கள் பையன் கோபி எனக்கு உதவி செஞ்சிட்டாரு, திருந்திட்டாரு, மனசு மாறிட்டாருன்றதுக்காக மறுபடியும் அவரெல்லாம் என்னால் ஏற்றுக்கவும் முடியாது. அவர் கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது. என் வாழ்க்கையில் உங்கள் பையன் என்னை விட்டு போனதுக்கப்புறமா எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துட்டேன், எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு. ஏன் மாமா விட்டு பிரிஞ்சு போனப்ப கூட என்ன செய்யன்னு தெரியாமல் நான் கண் கலங்கி போய் நின்னேன். அப்பா கூட எனக்கு உதவி வேணும், என் பொண்ணு இனியாவை படிக்க வைக்கணும், என் பசங்களுக்கு பண தேவை இருக்குன்னு எந்த ஒரு உதவியவும் கேட்டு நான் கோபியை பார்க்க போகவே இல்லை. ஏன் ராதிகா வீட்டுக்கு நான் எதுக்காகவும் போய் நிற்கலை. ஏன்னா என்னால் முடியும், என்னால் சம்பாதிக்க முடியும்னு தனி ஆளாக நின்று இந்த குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது எனக்கு எதுக்கு த கோபியோட உதவி, எனக்கு எதுக்கு கோபி? அவர் என் வாழ்க்கையில் இனி வரப்போகிறதும் இல்லை, வர நான் விடவும் மாட்டேன். இங்கே ராதிகா, நீங்கள் அத்தை பேச்செல்லாம் கேட்காதீங்க. அவங்க வேணும்னே உங்களை அவமானப்படுத்தி இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தான் அத்தையை பற்றி நல்லாவே தெரியுமே. அவங்க முன்னாடியெல்லாம் இப்படி இல்லை, ஆனால் இப்போ ரொம்ப மாறிட்டாங்க. நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னா கோபியவும் கூட்டிகிட்டு உங்கள் புது வீட்டுக்கு போங்க. நீங்கள் தனியாலாம் போகக்கூடாது. ஏன்னா நீங்களும் மையவும் என்னை நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க. அதனால் அப்படி போக நான் விடவும் மாட்டேன். நீங்களும் கோபியும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்ல, அது எனக்கு தெரியும் பாக்கியா. கோபி என்னை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. சொல்லப்போனால் எனக்கு தான் கோபி மேலே எல்லா உரிமையும் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தானே ஈஸ்வரியத்தை என்னை இப்படி பேசி அவமானப்படுத்துகிறாங்க. இவங்கக்கிட்ட அவமானப்பட்டு நான் என்ன பரவாயில்ல, மயு எதுக்காக கண் கலங்கி நிற்கணும்? பாருங்க என் பொண்ணு மயுவை என்ன பேச்சு பேசுகிறாங்கன்னுட்டு, அதனால தான் தனியாக போயிடலாமேன்னு முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்ல, அத்தை இதுக்கு மேலேயும் நான் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த வீட்டுக்கு நீங்கள் பெரியவங்க, என்ன பேசணும்னு கூட உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உங்கள் பையன் வாழ்க்கையை நீங்களே ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு எதுக்காக நினைக்கிறீங்க? நீங்களே நினச்சாலும் கோபி கண்டிப்பாக என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்க மாட்டார். ஏன்னா அவரை நம்பி ராதிகாவும் மையவும் இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு தப்பான முடிவெடுக்க போய் தான் கோபி இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்காரு. போதும் அத்தை, அப்படி ராதிகா இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு நீங்கள் தான் அத்தை இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இது என்னோட வீடு, ஆனால் முடிவெடுக்கிறது எல்லாமே நீங்கள். உங்கள் பையன் மேலே உள்ள பாசத்தில் நான் வேண்டான்னு சொல்லியும் ஹாஸ்பிட்டல்லேருந்து கோபியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க. நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன் குடும்பத்தை பிரிக்காதீங்கன்னு. என் பேச்சை மீறி ஒவ்வொரு தேவையில்லாத வேலையும் செஞ்சிட்ருக்கிற நீங்கள் தான் இந்த வீட்டில் இருந்து பெரிய பிரச்சனையை செஞ்சிட்ருக்கீங்க. பேசாமல் நீங்கள் இந்த வீட்டை விட்டு கிளம்பிட்டா இந்த வீட்டில் எந்த விதமான பிரச்சனையும் வராது அப்படின்னு பாக்கியா சொல்கிறத கேட்டு ஈஸ்வரி கண் கலங்கிக்கிட்டே, என்ன பாக்கியா, இந்த ராதிகாவுக்காக என்ன வீட்டை விட்டு வெளியில் போக சொல்றியா? அப்போ உனக்கு உன் ஃப்ரெண்டு தான் முக்கியம். என்னை எதிர்த்து பேசினாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிற, என்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டு கண் கலங்கிக்கிட்டே இங்கே ஈஸ்வரி பேச, ஆமாத்த நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்பு, வேற நான் உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? உங்கள் பையனோட வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு உங்கள் பையனோட மனைவி ராதிகாவையே இவ்வளோ பிரச்சனை பண்ணி அவமானப்படுத்துகிற நீங்கள் கண்டிப்பாக வந்து கோபிக்கு மட்டும் நல்லதாக செய்ய போறீங்க.
கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நீங்கள் பேசாமல் கோபி, ராதிகா, மயூன்னு இவங்க கூடயே சேர்ந்து அவங்க வீட்டுக்கே போயிருங்க. நான் உங்கள் மருமக தான், ஆனாலும் உங்கள் பையன் எனக்கு வீட்டுக்காரர் இல்லை, அவர் என்னை பிரிஞ்சு போயிட்டாரு, இருந்தாலும் பரவாயில்லைன்னு உங்களை என் அம்மா மாதிரி வச்சு நான் பார்த்துட்ருக்கேன். ஆனால் அதை கூட புரிஞ்சிக்காம என்னை பற்றி கொஞ்சம் கூட நினைக்காம எதுக்காக ராதிகாவோட வாழ்க்கையில் இப்படியெல்லாம் செய்கிறீங்க? ராதிகா இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னா கண்டிப்பாக உங்கள் பையன் கோபியோட தான் வெளியில் போவாங்க. இல்லை ராதிகா மட்டும்தான் தனியாக போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் பையனையும் ராதிகாவையும் பிரிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் அத்தை. என் பேச்சை கேட்காம நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சுட்டு இருந்தா நான் எப்படி த ஹோல் ரெஸ்டாரண்ட்டையே நடத்திக்கிட்டு இங்கே வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்க முடியும்? என்னையும் உங்கள் பையனையும் நீங்கள் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, ஆனால் நான் ஆசைப்படலையே. என் வாழ்க்கையில் எதுக்காக பிரச்சனை செய்கிறீங்க? எனக்கு பிடிக்காத விஷயத்த நான் செய்யணும்னு எதுக்காக நினைக்கிறீங்க? உங்களுக்காகலாம் நான் என்னுடைய சந்தோஷத்தை ஒன்றும் இல்லாமல் செய்ய முடியாது. நான் நிம்மதியாக இருக்கணும்னா இந்த வீட்டில் பிரச்சனை வரக்கூடாது. நீங்கள் இனி வாயை திறக்கவே கூடாது. உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். இல்லைனா நீங்கள் நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே எங்கேயாவது போங்க, எங்கேயாவது போய் நிம்மதியாக இருங்க. உங்களாலலாம் எனக்கு இந்த வீட்டில் பிரச்சனை வரக்கூடாது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, ராதிகா நீங்கள் இந்த வீட்டில் தான் இருக்கணும். நீங்கள் போகிறதா இருந்தால் கோபி கூட கிளம்பி போங்க, தனியாலாம் போக வேண்டாம். நான் எடுத்த முடிவு தான் அத்தை சரியாக இருக்கும். அதனால் ராதிகாவை பற்றி இனி நீங்கள் எந்த பேச்சும் பேசக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது, சரியா அத்தை அப்படின்னு ஈஸ்வரி பேசின பேச்சுக்கு ராதிகா முன்னாடியே பாக்கியா ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாங்க. என்னையே இந்த பாக்கியா வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாளே, பாக்கியாவும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு பாக்கியாவோட வாழ்க்கைக்காக நான் யோசிக்கிறேன். ஆனால் இந்த பாக்கியா ராதிகாவோட வாழ்க்கை தான் முக்கியம்னு நினச்சிக்கிட்டு என்னையே வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாளே, இத்தனை நாள் இல்லாமல் இந்த ராதிகா பாக்கியாவோட மனசையே மாற்றிட்டாளே அப்படின்னு கண் கலங்கி ஈஸ்வரி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே ராதிகா பாக்கியா கிட்ட, என்ன பாக்கியா, எனக்காக நீங்கள் எதுக்கு ஈஸ்வரி அத்தைக்கிட்ட தேவையில்லாமல் பேசி பிரச்சனை செய்கிறீங்க? உங்கள் நல்ல மனசு யாருக்குமே வராது பாக்கியா அப்படின்னு ராதிகா சொல்ல, அதுக்குடனே பாக்கியாவும், நீங்கள் கவலைப்படாதீங்க ராதிகா, உங்களை பற்றியும் எனக்கு நல்லா தெரியும். எனக்கு நீங்கள் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கீங்க. இப்போ நான் ஒரு ஹோட்டல் ஓனராக இருந்து சாதிக்கிறேன்னா அதுக்கு காரணமே நீங்களும் தான். அதனால் உங்கள் வாழ்க்கையிலேருந்து கோபியை பிரிக்க நான் ஒரு நாளும் விடவும் மாட்டேன். ஈஸ்வரி அத்தை போடுற திட்டம் என்றைக்கும் நடக்கவும் நடக்காது. நீங்கள் கோபி கூட சந்தோஷமாக வாழணும், அதுதான் என்னுடைய எண்ணம். நீங்கள் இப்போ என்னுடைய வீட்டில் இருக்கீங்க ராதிகா. உங்கள் அம்மா கூட இருந்திருந்தா இந்த நிலைமையில கண்டிப்பாக உங்கள் அம்மா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அதே தான் நானும் செஞ்சுருக்கேன். என் வீட்டில் இருக்கிற உங்களுக்கு நான் தானே சப்போர்ட் செய்யணும். உங்கள் நல்ல மனசு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் என்னை எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்ததே இல்லை ராதிகா. எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கீங்க. அதனால தான் நானும் உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சிட்ருக்கிறேன். ஈஸ்வரி அத்தை பேசுகிற பேச்செல்லாம் பெருசாகவே எடுக்காதீங்க. அவங்களுக்காக எந்த ஒரு தப்பான முடிவையும் நீங்கள் எடுக்காதீங்க. நீங்கள் கண்டிப்பாக கோபி கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மயூவையும் நல்லபடியாக பார்த்துக்கணும். நீங்கள் யாருக்காகவும் பயப்படக்கூடாது. நீங்கள் இந்த வீட்டிலேருந்து வெளியில் போகிறதா இருந்தால் கோபியவும் கூட்டிகிட்டு தான் போகணும். நான் உங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக தான் இருப்பேன் அப்படின்னு பாக்கியா கண் கலங்கி நிற்கிற ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி ஆறுதலாகவும் இருக்கிறாங்க.